தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆம்ஸ்ட்ராங் மனைவி குழந்தைக்கு கொலை மிரட்டல் பரபரப்பு. ஆம்ஸ்ட்ராங் மனைவி குழந்தைக்கு கொலை மிரட்டல் பரபரப்பு. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி சென்னையில் அவருடைய வீட்டின் முன்பாகவே சமூக விரோதிகளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஏறத்தாழ 30 நாட்கள் ஆகிவிட்டது. இன்னும் உண்மை குற்றவாளிகள் யார் என்று தெரியவில்லை. பாரதிய ஜனதா கட்சி, திமுக, அதிமுக, காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ் ஆகிய கட்சிகளை சார்ந்த அரசியல்வாதிகள் இந்த கொலையில் சம்பந்தப்பட்டுள்ளதாக கைது செய்யப்பட்டுள்ளனர். பெரும்பாலும் வழக்கறிஞர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். முன்விரோதம் காரணமாகவா, அரசியல் பழிவாங்கவா, இதுவரைக்கும் காவல்துறை கண்டுபிடிக்கவே கிடையாது. இந்த சூழ்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் மனைவி பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். நேற்றைய தினம் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆம்ஸ்ட்ராங் மனைவி அவர்களுக்கு ஒரு மர்ம கடிதம் வந்துள்ளது. அந்த மர்ம கடிதத்தில் அவருடைய ஆம்ஸ்ட்ராங் மனைவிக்கும் குழந்தைக்கும் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. குழந்தையை கடத்தி கொலை செய்து வருவதாக மிரட்டல் விடுவிக்கப்பட்டுள்ளது. சதீஷ் என்ற பெயரில் இந்த கடிதம் வந்துள்ளது. காவல்துறை இந்த கடிதத்தை கைப்பற்றி விசாரிக்கின்றனர். ஒரு நபரை சந்தேகிக்கப்பட்டு அவரிடம் விசாரணை நடத்துகின்றனர். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையே யாரும் சகிக்க முடியவில்லை, ஜீரணிக்க முடியவில்லை. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தலித் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பாகும். அந்த துயரத்திலிருந்து அவர்கள் விடுபட முடியவில்லை. அதற்குள் அவருடைய மனைவிக்கும் குழந்தைக்கும் கொலை மிரட்டல் விடுத்திருப்பது மிகவும் வேதனையாக உள்ளது. தமிழக காவல்துறை உடனடியாக விசாரித்து சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய வேண்டும். ஆம்ஸ்ட்ராங் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும். தமிழக காவல்துறை கண்டுபிடிக்க முடியாவிட்டால் இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைத்து விடுவது நல்லது. அதுதான் மிகச் சிறந்தது.